Hi friends, welcome to UTM. யூடிஎம்லேருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ TNPSC exam பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழ் பகுதியில் வந்து பார்த்தோம்னா thirukural அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டஃப்பாகவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிகாரங்கள் இருக்குது, ஒரு 25 அதிகாரங்கள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க, எங்கேருந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்ற சந்தேகம் குழப்பம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதற்கான ஒரு விடையாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரீஸே நம்ம ஆரம்பித்தோம், ஓகேங்களா. thirukural அறிவோம் அப்படின்ட்டு அந்த 25 அதிகாரங்களுக்கான குறளுக்கான விளக்கம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தொடை விகற்பம், சொற்பொருள், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த thirukural அறிவோம் சீரீஸ். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி natpu அப்படி அதிகாரத்தை நம்ம பார்த்துருக்கோம், ஓகேங்களா. ஸோ natpu அதிகாரத்தில் இருக்கிற 10 குறளும் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதே நட்பியல் இதில் இருக்கிற கூடா natpu அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஓகே, ஸோ நட்பை பொறுத்த வரைக்கும் அதாவது இப்போ ஒன்று சொல்லலாம், நம்மளுடைய அப்பா அம்மா நம்ம டிசைட் பண்ண முடியாது, ஓகேங்களா. ஸோ நம்மளுடைய நிறத்தை நம்ம டிசைட் பண்ண முடியாது, ஓகேங்களா. ஸோ நம்மளுடைய சகோதர சகோதரிகளையும் நம்ம டிசைட் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து இயற்கையாக நமக்கு அமைகிறது தான். ஆனால் நண்பர்கள் அப்படின்றது அப்படி கிடையாது. நண்பர்களை வந்து யார், நம்ம தான் வந்து அமைச்சிக்கிறோம், ஓகேங்களா. ஸோ அப்படிப்பட்ட நண்பர்களை நாம் அமைத்துக்கொள்வதில் எப்படியெல்லாம் நண்பர்களை நம்ம அமைச்சிக்கணும் அப்படின்றத நட்பதிகாரத்திலையும், எப்படியெல்லாம் நம்ம நண்பர்கள் கூட இருக்கணும் அப்படின்றதையும் நட்பதிகாரத்தில் சொல்லியிருக்கார் வள்ளுவர். அதே மாதிரி யாரு கூடலாம் நம்ம natpu கொள்ளக்கூடாது, யாரெல்லாம் வந்து நமக்கு பகைவர்கள், இவர்கள் கூடலாம் நம்ம natpu கொள்ளக்கூடாது அப்படின்றதையும் வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்காரு. எந்த அதிகாரத்தில்? கூடா natpu அதிகாரத்தில், ஓகேங்களா. ஸோ அந்த அதிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு குறளுக்குள்ளே போகலாம். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் natpu. சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் natpu. நேரா நிறந்தவர் நட்புனா தமக்கான வாய்ப்பை எதிர்நோக்கி நம்ம கூட பழகிட்டு இருக்கவங்களோட natpu, ஓகேங்களா. ஸோ அவங்களுக்கான வாய்ப்பை எதிர்நோக்கி நம்ம கூட பழகிட்டு இருக்கவங்க. சீரிடம், சீரிடம்னா என்ன? தனக்கான நேரம் இல்லை தனக்கான இடம். தனக்கான இடம் காணின் எரிதற்கு, எரிதற்குனா கேடு செய்வதற்கு. எரிதற்குனா என்ன? கேடு செய்வதற்கு. யாருக்கு? நமக்கு. பட்டடை, பட்டடைனா என்ன? பட்டடைனா வந்து பார்த்திங்கன்னா லேத்து பட்டடைலாம் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பை வந்து அறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரும்புக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டை வச்சுருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அது வந்து இரும்புக்கான சப்போர்ட் கிடையாது, இரும்பை அறுக்கிறதுக்கு தாங்கிறது தான் அந்த பட்டடை. அந்த மாதிரியான ஆட்கள், ஓகேங்களா. இரும்பை தாங்கக்கூடிய தாங்கும் பலகை.
தாங்கக்கூடிய பட்டடைக்கல். ஓகேங்களா? இல்லைன்னா பலகை, எப்படி வேணா வச்சுக்கலாம். நேரா நிறந்தவர் natpu. நேரான்னா என்ன? கூடாதார். நிறந்தவர்னா கூடி நடப்பவர். ஓகேங்களா? அதாவது மனதளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட கூடாமல் சும்மா வெளிப்புறப்பில், ஓகேங்களா, வெளி உலகத்துக்காக மட்டும் நம்ம கூட natpu கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கவங்களுடைய natpu எந்த மாதிரியான நட்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனக்கான இடம் வரும்போது, ஓகேங்களா, ஸோ தனக்கான இடம் நமக்கு கேடு செய்வதற்கு அவர்களுக்கு அமையும் போது பட்டடை மாதிரி, அதாவது இரும்பை தாங்கக்கூடிய பட்டடைக்கல் மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய கதையை முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ உள்ளத்தால் நம்மளோட இணையாமல் சும்மா வெளி உலகத்துக்காக நம்ம கூட natpu கொண்டிருக்கிற மாதிரி நடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கான நேரம் அமையும் போது நம்ம கழுத்தறுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த குறளுக்கான விளக்கம். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் natpu. தனக்கான இடம் காணின் கேடு செய்வதற்கு அவங்க ரெடியாக இருக்காங்க, நமக்கு கேடு செய்வதற்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. அதற்கான கேடு செய்வதற்கான நேரம் அமையும் போது என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய இந்த இரும்பை தாங்கக்கூடிய பட்டடைக்கல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கதையை முடிச்சிருவாங்க. யார்? சும்மா வெளி உலகத்துக்கு மட்டும் நம்ம கூட natpu கொண்டு உள்ளார நம்ம மேலே பகமை கொண்டு இருப்பவர்கள். ஓகேங்களா? ஸோ அவர்கள் கூட வந்து எக்காலத்திலையும் நம்ம natpu கொள்ளக்கூடாதுன்ட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கார். இந்த குறளோட sorporul பார்த்துட்டோம். இதில் இருக்கிற தொடை விருப்பம், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ரெண்டு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நட்பதிகாரத்தை நம்ம ரெண்டு பகுதியாக பிரித்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ முதல்ல 5 அதிகாரம் ஒரு பகுதியாகவும் இரண்டாவது 5 குறட்கள் வந்து இன்னொரு இது வகுப்பாகவும் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இந்த கூடா நட்பும் அப்படி தான் உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ 5 5 குறளாக தான் இந்த பிரேக்கப் இருக்க போகுது. ஸோ அந்த கிளாஸஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த தொடை விகற்பம் வந்து சைடில் எழுதி போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு குறளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன தொடை விகற்பம் வருது, என்ன மோனம் வருது, எதுக்கு வருது, இயைபு வருதுன்ட்டு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ்லேருந்து அதற்கான பதிலை வந்து நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ கீழே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, இயைபு, ஓகேங்களா, அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட் கிளாஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்தடுத்த கிளாஸில் நீங்களும் அதை அந்த kural நம்ம நடத்தும் போதே வந்து கையோட ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் வர தொடை விகற்பம் என்ன?
சீரிடம் நேரா. ஓகேங்களா? சீரிடம் நேரா. இரண்டாவது எழுத்து அடியில் வந்து ஒன்றி வருது. அப்போ என்ன? அடி எதுகை. ஓகேங்களா? இதில் வர தொடை விருப்பம் அடி எதுகை. அடுத்த kural பார்க்கலாமா? இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். இனம் போன்றுன்னா என்ன? நெருங்கிய உற்றார் போல. ஓகேங்களா? ஸோ நமக்கு நெருங்கிய உற்றார் போல தோற்றமளிப்பது. நெருங்கிய உற்றார் போல். சொற்பொருள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்பவே முக்கியம். சொற்பொருள் புரிஞ்சதுனா தான் வந்து பார்த்திங்கன்னா kural வந்து நமக்கு ரொம்ப எளிமையாக புரியும். ஓகேங்களா? நெருங்கிய உற்றார் போல். இனம் போன்றுனா நெருங்கிய உற்றார் போல். இனமல்லார் உற்றாராக இல்லாமல். கேண்மைனா தெரியும் natpu. மகளிர் மனம் போல வேறுபடும். வள்ளுவர் என்ன சொல்றார் இந்த குறள்ல? அதாவது பார்க்கறதுக்கு நெருங்கிய உற்றார் போல் வந்து தோற்றம் அளித்தாலும் நம்ம கூட உற்றாராக இல்லாமல் நடித்து நம்மளுடைய பழகி வருபவர்களுடைய நட்பானது எப்படி, அவங்களுடைய இயல்பு எப்படி அப்படின்னா மகளிர் மனம் போல வேறுபடும். அதாவது மகளிருக்குண்டான நட்பண்பு இல்லாமல் மகளிர் போல இருக்கும் விலைமாந்தர்களின் பண்புக்கு ஒப்பீடு அப்படின்னு சொல்றார். யாருடைய natpu? உற்றார் போல், நெருங்கிய உற்றார் போல் தோற்றமளித்து நம்மளோட உற்றாராக இல்லாமல். ஓகேங்களா? ஸோ பார்க்குறதுக்கு நம்ம கூட வந்து ரொம்ப நெருங்கி பழகுற மாதிரி இருக்கும். பட் மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட ஒட்டவே மாட்டாங்க. மனசு ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஒரு வன்மம், பகைமை உணர்வோடு தான் இருப்பாங்க. ஆனால் வெளியே பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரித்து பேசி நம்ம கூட வந்து ரொம்ப அட்டாச்சாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுடைய பண்பு எதை மாதிரி இருக்கும் அப்படின்றாரு. மகளிர் மனம் போல வேறுபடும். எப்படி? விலைமாந்தர்களின், அதாவது பார்க்குறதுக்கு மகளிர் தான், ஆனால் அவங்களுக்கு உண்டான நற்பண்பு எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய விலை மகளிரின் பண்புக்கு இணையானதுன்ட்டு இந்த நட்பை சொல்கிறார். ஓகேங்களா? வள்ளுவர் இந்த நட்பை அப்படி தான் ஒப்பீடு பண்ணுறார். ஓகேங்களா? என்ன அணி வந்து பயின்று வந்திருக்குன்னு பாருங்கள். போல அப்படின்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை கம்பேரிசனில் தான் வந்து வள்ளுவர் கொண்டு போயிருக்கார். யார் கூட? இந்த மாதிரி இருக்கிறவங்க விலைமாந்தர்களின் மனம் போல உள்ளொன்றும் புறமொன்றுமாக இருப்பவர்களுக்கு ஒப்பீடு செய்துள்ளார். ஓகேங்களா? அப்போ இந்த போலன்ற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இது என்ன அணி? ஓமை அணி.
ஓகே, இதில் தொடை விகற்பம் பாருங்கள். இனம் போன்று இனமல்லார். ஸோ ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் மோனை எதுகை வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் மோனை எதுகை வந்துச்சு அப்படின்னா அது என்ன மோனை என்ன எதுகைன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், அடியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனம் போன்று மனம் போன்று அப்படின்ட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ இது என்ன மாதிரி எதுகை அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பல நல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மானார்க்கரிது. பல நல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மானார்க்கரிது. பல நல்ல கற்ற கடைத்து அப்படின்னா என்ன? அரிய நூல் பலவற்றை கற்றிருந்த போதிலும். ஓகேங்களா? கடைத்துன்னா இடத்து. ஓகேங்களா? ஸோ அரிய நூல்கள் பல கற்றிருந்த போதிலும் மனம் திருந்தி, மனம் நல்லர்னா மனம் திருந்தி, மனம் திருந்தி மானார்க்கரிது. மானார்க்குனா தீய பகைவர், தீய பகைவர்க்கு அரிது. ஓகேங்களா? ஸோ அரிய நூல்கள் பலவற்றை கற்றிருந்த போதிலும் தீய பகைவர்களுக்கு மனம் திருந்தி நல்ல நண்பராய் நம்மிடம் பழகுவதுன்றது ரொம்ப இயலாத காரியம். ஓகேங்களா? ஸோ அது வந்து அரிதான காரியம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ என்னதான் வந்து அரிய நூல்கள், ஓகேங்களா, ஸோ ரொம்ப ஜாஸ்தி இது வந்து புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னாலும் மனசில் வந்து பார்த்திங்கன்னா பகை உணர்வு கொண்டிருப்பவர்களாக வந்து மனம் திருந்தி நம்ம கூட வந்து ஒரு நன்மை உணர்வோட, ஓகேங்களா, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த நல்ல உணர்வோட மனம் திருந்தி நம்ம கூட வந்து நல்ல நண்பர்களாய் இருப்பது அப்படின்றது ஆகாத காரியம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறார். ஓகே, இதில் வர தொடை விகற்பம் என்னன்றது பார்க்கலாம். இதில் எந்த ஒரு அணியும் வந்து வரல. ஓகேவா? பல நல்ல ஆகுதல். ஓகேங்களா? ஸோ அடி இயைபு இந்த குறளில் வந்திருக்கு. ஓகேங்களா? தொடை விகற்பமாக வந்து அடி இயைபு இந்த குறளில் வந்திருக்கு. அடுத்த குறள் பார்க்கலாமா? முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். அதாவது நம்ம கூட வந்து சிரித்து பேசி பழகி, ஓகேங்களா, நம்மளை வந்து சீரழிக்க நினைக்கிற வஞ்சகர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வஞ்சகரை பார்த்தோம் அப்படின்னா நம்ம பயந்து ஒதுங்கிடணும் அப்படின்ட்டு வள்ளுவர் இந்த குறளை சொல்கிறார். ஓகேங்களா? முகத்தின் இனிய நகா, நகானா என்ன? சிரித்தல். முகத்தளவில் மட்டும் நல்லா சிரித்து பேசுகிற ஆட்கள்.
சிரித்தல். அகத்தின்னா, ஓகேங்களா? முகத்தளவில் மட்டும் சிரித்து பேசி பழகுவாங்க. அகத்தின்னா, அகத்தின்னானே என்ன? உள்ளார. ஓகேங்களா? உள்ளத்தால் இன்னா, உள்ளத்தால் நமக்கு துன்பம் நினைக்கும். அகத்தின்னானா உள்ளத்தால் நமக்கு துன்பம் நினைக்கும். வஞ்சரை, வஞ்சரைனா வஞ்சகர். ஓகேங்களா? வஞ்சகரை பார்த்தோம்னா என்ன பண்ணணும்? நம்ம ஒதுங்கிடணும். ஓகேங்களா? பயந்து ஒதுங்கிடணும். ஓகேங்களா? ஸோ முகத்தின் இனிய நகா அகத்தின் நா வஞ்சரை அஞ்சப்படும். இதில் எந்த அணியும் பயின்று வரல. இந்த குறளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அணியும் பயின்று வரல. இதில் இருக்கிற தொடை விகற்பம் முகத்தின் அகத்தின் நா. இதில் பாருங்க, இரண்டாம் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒன்று வருது. இதுலையும் இரண்டாம் எழுத்து கடைசி எழுத்து ஒன்று வருது. ஒன்றாவது சீர்லையும் நாலாவது சீர்லையும். அப்போ ஒரு எதுகை ஒரு இயைபு, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு தொடை விருப்பமும் இந்த குறளில் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாமா? கூடா நட்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். நினச்சோம்னாவே டக்குன்னு வந்து நம்ம ஞாபகத்துக்கு வர மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம tamil சீரியல்ஸில் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டுமே தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒருத்தர் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்ஸே இருக்காது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முகத்தளவில் வந்து ரொம்ப சிரித்து பேசி ஏன்னா ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி வந்து ஆக்டிங்லாம் கொடுப்பாங்க. பட் மனசில் வந்து எப்போ பார்த்தாலும் அவன் எப்படா சாவான், எப்படா அவனை அழிக்கலாம், அவனுக்கு என்ன தீங்கு செய்யலாம் அப்படின்ற எண்ணமே தான் வந்து மனசு 24 மணி நேரமும் மனசுக்குள்ளே அந்த எண்ண ஓட்டம் தான் இருக்கும். ஆனால் வெளியே வந்து ரொம்ப சிரித்து பேசி பழகிட்டு இருக்கிற மாதிரி தான் இப்போ வர எல்லா சீரியல்ஸுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அதை விட ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் கூடா நட்புக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ அடுத்த குறள் பாருங்கள். மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அன்று. மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரர் பாற்று அன்று. ஓகேவா? ஸோ இதோட விளக்கம் என்ன? மனசால் நம்ம கூட சேராதவங்களை, ஓகேவா, மனசால் நம்ம கூட சேராதவங்களை எந்த காரணத்துக்காகவும், ஓகேங்களா, ஸோ அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்களுடைய சொல்லை நம்பி எந்த ஒரு செயலிலும் நம்ம இறங்கி விடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய சொல்லை நம்ம நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்களுடைய சொல்லை நம்பக்கூடாது. ஏன்னா மனசால் வந்து அவங்க நம்ம கூட சேராதவங்க. ஓகேங்களா? ஸோ வெளியளவில் வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி வந்து தோன்றும், பட் மனசுக்குள்ளே வஞ்சம் மட்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம கூட மனசால் ஒத்து போகாதவங்களுடைய வார்த்தையை நம்பி நம்ம எதையுமே நம்பி செய்யக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த குறளுக்கான வள்ளுவரின் விளக்கம். மனத்தின் அமையாதவரை எனை தோன்றும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும். ஓகேங்களா? எனைத்தொன்றும்னா என்ன? எந்த ஒரு காரியமாக இருந்தாலும். சொல்லினால் தேரற்பாற்று அன்று, நம்புதல் கூடாது. தேரற்பாற்று அன்றுனா என்ன? நம்பக்கூடாது, நம்புதல் கூடாது. ஸோ மனசால நம்ம கூட வந்து ஒத்து போகாதவங்களுடைய வார்த்தையை நம்பி நம்ம எந்த விஷயத்தையும் நம்பி செஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இதில் எந்த அணியும் பயின்று வரல, இந்த குறளை எந்த அணியும் பயின்று வரல. இன்னொன்று, அணி வந்து எல்லா குறளுக்கும் வரணுன்ற எந்த ஒரு நீடும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு குறளில் அணி இலக்கணம் அணி வந்துச்சு, பயின்று வந்துச்சு அப்படின்னா அது என்ன அணின்றது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதில் தொடை விகற்பம் ஏதாவது இருக்கா? இருக்குது பாருங்கள். ஒன்றாவது சீர்லையும் நாலாவது சீர்லையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது என்ன மாதிரி தொடை விகற்பம் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான 5 குறட்கள் முடிஞ்சது. ஓகேவா? ஸோ கூடா நட்புல முதல் 5 குறட்கள் நம்ம பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 5 குறட்கள், இதே அதிகாரத்தில் அடுத்த பேலன்ஸ் இருக்கிற 5 குறட்கள் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ திருப்பி சொல்கிறது தான், நீங்கள் கண்டிப்பாக வந்து திருக்குறளை ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ திருக்குறள்லேருந்து அதிகமான கேள்விகள் இப்போ டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்டுட்ருக்காங்க. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது குறளோட விளக்கம், சொற்பொருள் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே விளக்கம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். அதுபோக அதில் வர அணி இலக்கணம் என்ன, ஓகேங்களா, அதில் வர தொடை விகற்பங்கள் என்னென்ன, இதெல்லாம் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஓகேங்களா, ஒரு நோட் போட்டு நம்ம எழுதிக்கிட்டு நாளைக்கு நம்ம ரிவிஷன் பண்ணி எக்ஸாமுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக thirukural டாபிக் வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தொடை விருப்பம் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கு. ஓகேங்களா? அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கு. இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலைன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற எல்லா கிளாஸ் வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் அப்லோட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம நீங்கள் இன்கேஸ் நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா கூட நீங்கள் டெலிகிராம் சேனலில் கண்டினியூஸாக உங்களுக்கு அந்த முடிஞ்ச போட்டிருக்கிற எல்லா வீடியோஸுமே இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.